Hello viewers, in this video we are seeing a relative pronoun. இதனுடைய டேப்லர் காலம் பாருங்கள். Preceding noun, relative pronoun, அதனுடைய யூசேஜ் வந்து இருக்குது. Preceding noun வந்து பர்சனாக இருக்கிற பட்சத்தில் பர்சனுங்கிறது வர்றப்போ you are using the relative pronoun who and whom. Who, whomங்கிற relative pronoun we are using. For example, you see the definition here. When the preceding noun is a person, who and whom can be used. Preceding அப்படின்னா before, முன்னால், antecedent. To be more precise, who is used when the answer is the subject like he, she, they. அங்கே எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். He, she, theyங்கிற ஆன்சர் கிடைக்கிறப்ப we are using who. Whereas whom is used when the answer is the object like him, her, them. இந்த him, her, themங்கிறது சென்டென்ஸினுடைய எண்டிங்கில் வரும். He, she, they means it comes in the beginning of the sentence. For example, Dr. Radhakrishnan was a teacher who became the president of India. இப்போ ரெண்டு சென்டென்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் எக்ஸாம்பிள் அப்படி தான் இருக்கும். நம்ம அதை ஒரு சென்டென்ஸாக மேக் பண்ணுவோம். Doctor Radhakrishnan was a teacher, full stop. He became the president of India. அப்போ ஹீன்னு வருதா? அப்போ ஹீ வந்து சப்ஜெக்ட் வர்றப்போ you are using who. இப்போ இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாரு. டீச்சருங்கிறது என்ன? சப்ஜெக்ட் அல்லது பர்சன். தென் ஹூங்கிறது relative Pronoun. அதை தொடர்ந்து வரக்கூடியது என்ன? வேர்பு. ஸோ இதனுடைய ஸ்ட்ரக்சர், இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு சப்ஜெக்ட், நடுவில் வந்து ஹூ, அதை தொடர்ந்து வேர்ப். இந்த ஸ்ட்ரக்சர் தான் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் not him அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Him became the president of இந்தியான்னு வருமா? வராது. He became the president of India. Next one, doctor of AP. எப்போ நம்ம ஹூஸ் யூஸ் பண்ணுறோம், சாரி ஊம் எப்போ யூஸ் பண்ணுறோன்னு பாரு. Doctor APJ Abdul Kalam was a president whom everyone admires. அவரை ஒவ்வொருவரும் அட்மயர் பண்ணார். ஸோ இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாரு. President, subject, person, then relative pronoun whom, everyone noun. இங்கே வந்து ஹூவை தொடர்ந்து வேர்ப், இங்கே வந்து நவுன் வரும். அப்போ இதனுடைய ஹூஸ்னுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னா, சாரி ஹூம்னுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி வரும் அப்படின்னா, இது வந்து subject, then whom, then noun.
So Doctor APJ Abdul Kalam was a president. Then full stop, ஊமை மறந்துடு. Everyone admires him. Him வருதா? சப்ஜெக்ட் சென்டென்ஸ்னுடைய எண்டிங்கில் ஹிம் வருதா? Everyone admires him. So him அப்படிங்கிற அந்த இங்கே சொன்னாங்க இல்லையா இந்த டெஃபினிஷனில், இந்த object like him, her, them இதெல்லாம் எண்டிங்கில் வர்றப்போ we are using whom. இது இங்கே வரல, பட் நம்ம ஆன்சர் சொல்லி பார்த்தா எவ்ரி ஒன் அட்மையர்ஸ் ஹிம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுது. அப்போ we are using whom அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். Here we see the example. Joe is the boy. இங்கே who வரும். Who came first in the running race. இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாரு, இங்கே என்ன இருக்குது? பர்சன், then who, அதை தொடர்ந்து verb. Came அப்படிங்கிறது என்ன? verb. இதை வந்து நீ செக் பண்ணி பார்த்துக்கணும். Then I got the book. இது பர்சன் இல்லை, இதுவும் பர்சன் இல்லை, இதுவும் பர்சன் இல்லை. இது வந்து பர்சன் தான், ஆனால் இங்கே வந்து வேறு relative Pronoun வரும். இங்கே பர்சன், the doctor. இதனுடைய ஸ்ட்ரக்சர் முதல்ல பாரு. இங்கே என்ன இருக்குது? பர்சன் அல்லது சப்ஜெக்ட் அப்படி சொல்லிக்கலாம். தென் ப்ளஸ் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரோனவுன் தானே. He, she, it இது எல்லாமே ப்ரோனவுன். நான் கூட இந்த இடத்துல வந்து இந்த நவுன் இங்கே சொன்னேன் இல்லையா, இந்த நவுனுங்கிறது வந்து இந்த டைப்பில் வரக்கூடியது. எவ்ரி ஒன், சம் ஒன் இந்த மாதிரி வரக்கூடியதில் you are using இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம எது ஹூம் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். Not structure relative pronoun. So இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இங்கே இடையில என்ன வரும் அப்படின்னா ஹூம். ஸோ ஹூமை தொடர்ந்து ப்ரோனவுன் வந்திருக்கு. So the doctor whom they called was an expert. So இது okay. Then a dentist person அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே எது வரும்? Who looks after our teeth. So இது a dentist who looks after our teeth. Then cellphone thing, Agra place, Tamil Nadu place, Gandhiji leader பர்சனில் வரக்கூடியது. இங்கே ஐ அட்மையர் இல்லையா, எவ்ரி ஒன் இதெல்லாம் வராது. ஸோ I admire Gandhiji. அப்போ whom I admire, யாரை, whom யாரை, காந்திஜியை. ஸோ இப்போ ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க. ஸோ இங்கே வந்து பர்சன், தென் நடுவில் வந்து இந்த இடத்துல relative Pronoun ஹூம், அதை தொடர்ந்து என்ன வரணும்? ப்ரோனவுன்.
இந்த ஐங்கிறது ப்ரோனவுன், கரெக்டாக? ஸோ இந்தபடி நீ செக் பண்ணினா தான் சென்டென்ஸ் வந்து நீ கரெக்டாக எழுத முடியும்.